வணக்கம். இதுதாங்க பொன்னேரி. பொன்னேரி பக்கத்தில் உள்ள நம்ம மகேந்திரா சிட்டி. இந்த கம்பெனி பார்த்திங்கன்னா இப்போ பொன்னேரியில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கரில் இந்த கம்பெனி வந்து உருவாக்கிட்டு இருக்குது. நிறைய ஜப்பானீஸ் கம்பெனி வந்து இந்த இடத்துல டைஅப் வச்சு நூற்றி நாற்பத்தி ரெண்டு கம்பெனிக்கு மேலே கான்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு ஏழு கம்பெனி இந்த இடத்துல வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. கல்கத்தா ஹைவேஸ்லேருந்து பக்கத்துலேயே இந்த கம்பெனி இருக்குது. இந்த இடத்துல வந்து மஹிந்திரா சிட்டி பொன்னேரிக்கிட்டேருந்து பக்கத்தில் மஹிந்திரா சிட்டின்னு வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனு இந்த இடத்துல வரப்போகுது. இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய சைட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் போகக்கூடிய இடத்துல இந்த சைட்டு வந்து இருக்குது. நிறைய பேர் மஹிந்திரா சிட்டின்ட்டு நம்ம ஆட் கொடுக்கும்போது மஹிந்திரா சிட்டி அங்கே எங்கெங்கே இருக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. இது கம்பெனி உள்ள எடுத்த வீடியோஸு. இந்த கம்பெனி உள்ள இது வந்து உங்களுக்கு வந்து இதில் அனுப்புகிறேன். மற்ற விவரங்கள் சைட்டுடைய டீட்டெயிலு எல்லாம் வேணுன்ட்டு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதில் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் வந்து பாருங்கள். சண்டே தான் சைட் விசிட் லான்ச்சிங் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணலாம். மறக்காமல் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து இந்த சைட்டுடைய டீட்டெயில் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.